உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்று Ananyam உங்களுக்கு தர இருப்பது ஒரு சிறந்த செதுக்கப்பட்ட நல்ல ஒரு தமிழ் மனிதனையும் அவரால் எழுதப்பட்ட ஒரு சிறந்த நூலையும் அறிமுகம் செய்து வைக்கப் போகின்றது. இவர் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு சிறந்த தமிழன் BH Abdul Hameed அவர்கள். ஊடகத்துறையிலே நீண்ட காலம் பணியாற்றி மிக எளிமையான வாழ்க்கை முறையும் மிக எளிமையான மனிதரும் கூட. இந்த எளிமையை அவர் எங்கிருந்து கற்றிருக்கின்றார் என்றால் தமிழிலே இருந்துதான் அதை பெற்றிருக்கின்றார். எனவே நாங்கள் உயர்ந்து செல்வதற்கு எளிமையான ஒரு வழிமுறையை காட்ட வல்லது தமிழ், தமிழ் நூல்கள். அந்த வகையிலே அவர் ஒரு சிறந்த நூலையும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். வானலைகளில் ஒரு வழிப்போக்கன் என்கின்ற அந்த ஊடகத்துறையிலே பணியாற்றிய அனுபவங்களை அவர் பெற்று எங்களுக்கெல்லாம் செதுக்கி அந்த நூலிலே வடித்து தந்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே இந்த நூலினுடைய கருப்பொருள் என்ன என்று தேடிக்கொண்டு செல்கின்ற பொழுது அவர் ஊடகத்துறையிலே நீண்ட காலம் பணியாற்றி அதில் உள்ள மேடு பள்ளங்கள் எல்லாம் சந்தித்து அந்த அனுபவங்களை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு தர வேண்டும் என்கின்ற ஆவலோடு அதை வடித்திருக்கின்றார். அந்த வகையிலே அவர் செதுக்கப்பட்ட ஒரு சிறந்த மனிதர். அவருடைய வாழ்க்கையை, ஊடகத்துறையினுடைய வழிகாட்டலை இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகள் பின்பற்ற வேண்டும். பின்பற்றுவதால் நாங்கள் எவ்வாறு எளிமையாக சிறப்பாக செயல்பட முடியும் என்று இந்த நூலும் அந்த மனிதருடைய வாழ்க்கை பயணமும் எடுத்து காட்டுகின்றது. எனவே இதை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்பது அனன்யத்தினுடைய ஒரு சிறந்த கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த நூலினுடைய உள்ளார்த்த அம்சங்களை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் மிகச் சுருக்கமாக. 1922 செப்டம்பர் 23ஆம் திகதி பிரித்தானியா முறையான ஒரு ஒலிபரப்பை ஆரம்பித்தது. அப்போ இலங்கை 1923, 1925 அந்த காலப்பகுதியில் உத்தியோகபூர்வமான ஒரு ஒலிபரப்பை ஆரம்பித்தது. தென்னாசியாவிலே ஒரு சிறந்த ஊடகத்தை ஆரம்பித்தது என்ற பெருமையை இலங்கை பெற்றுக்கொள்கின்றது. இதனுடைய நதி மூலம் எது என்று BH Abdul Hameed காட்டுகின்றார். அந்த நதி மூலம் மார்க்கோனி அவர்கள் இத்தாலியிலே இருந்து இடம்பெயர்ந்து இங்கிலாந்திலே வாழ்ந்து இந்த ஊடகத்துறையை பரிணாமம் செய்து இன்று வரை ஒரு உயர்ந்த இடத்திலே இருக்கின்றது. எனவே இந்த வானலைகளில் வழிப்போக்கன் என்கின்ற நூலின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது ஆய்வுரை, நூல் நயவுரை, வாழ்த்துரையோடு தொடர்கின்றது. அதனை பல சிறப்பான எழுத்தாளர்கள் அதற்கு ஆய்வுரை, நூல் நயவுரை, வாழ்த்துரையை தந்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் யார் என்று நூலிலே பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த நூல் ஒவ்வொரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு சிறந்த முறையிலே வாசிப்பதற்கும் அந்த எழுத்து ஓட்டம் அழகாகவும் இருப்பது சிறந்த ஒரு நூலுக்குரிய அழகை இது பெற்றிருக்கின்றது. முதலாவது பகுதியிலே கடந்து வந்த பாதையை திரும்பி நோக்க வைத்த நிகழ்வு என்று தந்திருக்கின்றார். அதிலே அந்த கடந்து வந்த பாதைகள் அவரை எவ்வாறெல்லாம் வளர்ச்சியடைய செய்தது, என்னென்ன இடர்கள் எல்லாம் பட்டிருக்கின்றார் என்று அவர் எழுதியிருக்கின்றார். எனவே இந்த ஊடகத்துறையினுடைய நதி மூலம் மார்க்கோனி அவர்களை தேடி இங்கிலாந்திலே இருக்கின்ற அந்த அருங்காட்சியகத்திற்கு அவர் சென்றிருக்கின்றார். அந்த அருங்காட்சியகத்திற்கு பொறுப்பானவர் டிம் விண்டர் என்கின்ற அந்த நபரை சந்தித்து அந்த அருங்காட்சியகத்திலே இருக்கின்ற பழைய சாதன ஊடகத்துறைக்கு பொருத்தமான அன்றைய தொழில்நுட்ப பொருட்களை எல்லாம் படம் எடுத்து இதிலே இணைத்திருக்கின்றார். மிகச் சிறப்பாக இருக்கின்றது. இந்த நூலுக்கு தேவையான புகைப்படங்களை அவர் கொண்டு வந்திருக்கின்றார் ஆதாரத்தோடு. இது முதலாவது பகுதியிலே. இரண்டாவது பகுதியிலே மிகச் சிறப்பான ஒன்றை தந்திருக்கின்றார், விதை முளைத்த கதை. 1815 பிற்பாடு ஆங்கிலேயர்களால் தெமட்டக்கொடை என்ற பகுதியில் தமிழர்கள் குடியேற்றப்படுகிறார்கள். தேயிலை, ரப்பர், தெங்கு தோட்டங்களில் வேலை செய்வதற்காக அந்த தமிழ் குடிகளினுடைய தோற்றம் அங்கே எழுச்சி பெறுகிறது. எனவே இந்த எழுச்சியினூடாக தமிழர்களினுடைய பரம்பல் வளர்ச்சி பெறுகிறது. 1940களின் பின்பு தமிழ் பெற்றோர்களுக்கு பிறந்த திரு மதிப்பிற்குரிய BH Abdul Hameed அவர்கள் தனது கல்வியை தமிழ் வழி மூலம் பெற்றுக்கொண்டு தனது பயணத்தை தொடங்குகிறார். BH Abdul Hameed அவர்கள் பிறந்து வளர்ந்திருக்கின்றார். பிறந்து வளர்ந்து இந்த ஊடகத்துறையிலே இலங்கையிலே 1923 1925 காலப்பகுதியிலே தொடங்கப்பட்ட போது அது ஒரு வரலாற்றை பெற்றிருக்கின்றது. அந்த ஊடகத்திலே இவர் பணியாற்றி இன்று எங்களுக்கும் வழிகாட்டுகின்றார். அத்தோடு தெமட்டகொட என்கின்ற அந்த பகுதியிலே பிறந்து வளர்ந்த அவர் தெமட்டகொட என்றால் தமிழர் கூட்டம் என்ற பொருள்படும் என்று இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றார். அது உண்மையும் கூட. இதற்கு பாவாணர் இருந்திருந்தால் என்று அதை ஆய்வு செய்து தந்திருப்பார். இருந்தாலும் இது தமிழர் கூட்டம் என்றே முன்பு இருந்திருக்க வேண்டும் என்றும் BH Abdul Hameed அவர்கள் பதிவு செய்கின்றார். இது இரண்டாவது பகுதியிலே இருக்கின்றது. அவருடைய வாழ்க்கை பயணம் இங்கே அழகாக சித்தரிக்கப்பட்டு தந்திருக்கின்றது. அடுத்தது மூன்றாவது பயிற்சியும் முயற்சியும் என்ற பகுதிக்கு தந்திருக்கின்றார். இந்த பயிற்சியும் முயற்சியும் என்ற பகுதியிலே ஒல்லாந்தில் அவர் பெற்றுக்கொண்ட பட்டறை, ஊடகத்துறை பட்டறை பயிற்சி, பிலிப்பைன்ஸில் ஊடகத்துறை சம்பந்தமாக பெற்றுக்கொண்ட பயிற்சி, இவற்றையெல்லாம் தந்திருக்கின்றார். எனவே ஊடகத்துறையிலே பணியாற்றுகின்ற பொழுது மிகுந்த பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் மட்டும் போதாது, மொழி அறிவும் மிக மிக முக்கியம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது தமிழ் ஊடகத்திலே பணியாற்றுகின்ற பொழுது தமிழ் மொழியிலே இருக்கின்ற சிறந்த கருத்துக்கள், இயல், இசை, நாடகம் அத்துணையும் நாங்கள் கற்று எழ வேண்டும் என்பது இவருடைய ஒரு தாகமாக இருப்பதை இந்த நூல் எடுத்து காட்டுகின்றது. இப்படி அந்த நூல் மிக சிறப்பாக அழகாக செல்கின்ற ஒரு தன்மையை Ananyam உங்கள் முன் எடுத்து வைக்கின்றது. இப்படி 23 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இறுதியிலே சொல்லத்தான் நினைக்கின்றேன் என்கின்ற ஒரு பகுதியை வைத்திருக்கின்றார். இதிலே சினிமா துறை சார்ந்த பலருடைய படங்கள் இணைத்திருக்கின்றார். ஒரு நூலுக்கு, அதாவது கவிதை நூல் அல்லது வேறு நூல்களை நாங்கள் வடிவமைக்கின்ற பொழுது நாங்கள் புகைப்படங்களை இணைத்துக் கொள்ளுதல் தவறு. ஆனால் இந்த நூலிலே கண்டிப்பாக அவர் ஒரு எழுத்தாளர் அல்ல, அவர் ஒரு கவிஞரும் அல்ல, ஆனால் அவர் ஊடகத்துறை சார்ந்தவர். ஆகவே ஊடகத்துறை சார்ந்த ஒரு மகத்தான மனிதர் அந்த படங்களை இணைத்திருப்பது மிகவும் ஒரு சிறந்த நூலுக்கு வேண்டியதும் ஒன்றாகவே நாங்கள் பார்க்க வேண்டும். இது ஒரு சிறந்த நூலாக Ananyam கருதுகின்றது. அவர் ஒரு ஊடகத்துறை சார்ந்தவர் என்பதால் சினிமா துறை சார்ந்த பலரை கொண்டு வருவது பொருத்தமானது. ஆனால் ஒரு கவிஞர்கள் அல்லது எழுத்தாளர்கள் நூலை கொண்டு வருகின்ற பொழுது ஒருபோதும் இவ்வாறான படங்களை இணைப்பது தவறு. ஏனென்றால் இளைய தலைமுறைக்கு நாங்கள் ஒரு எழுத்தாளர்கள் அல்லது கவிஞர்கள் தேவையில்லாத படங்களை இணைப்பது அது எங்களுடைய தற்பெருமையை காட்டும் என்று Ananyam கருதுகின்றது. ஆக இந்த நூல் ஒரு சிறந்த நூல். இதற்கு தேவையான படங்கள், ஆதாரங்கள் எல்லாவற்றையும் இந்த நூல் கொண்டு விளங்குகின்றது. இந்த நூலை எல்லோரும் வாசிக்க வேண்டும். இந்த நூலை வாசிப்பதால் ஊடகத்துறையிலே பணியாற்றுகின்ற பொழுது ஒரு நல்ல அறிவை நாங்கள் பெற்று எங்களை பக்குவப்படுத்தி செதுக்கி செல்ல முடியும். அதனை BH Abdul Hameed அவர்கள் இந்த நூலினூடாக சிறந்த முறையிலே காட்டியிருக்கின்றார், வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார். எனவே அந்த எளிமையான தன்மை, எளிமையான அந்த குணாதிசயம் கொண்ட அந்த நல்ல மனிதர் இந்த நூலிலும் வருகின்றார், எங்களோடு பயணிக்கின்றார். எனவே இந்த நூலை திரு மதிப்பிற்குரிய BH Abdul Hameed தந்தமைக்கு Ananyam நன்றி பாராட்டுகின்றது. எனவே இந்த நூல் வானலைகளில் ஒரு வழிப்போக்கன் என்று தலைப்பிடப்பட்டு வந்திருக்கின்றது. அதனை தமிழ் செல்வி அனன்யாவுக்கு அன்புடன் BH Abdul Hameed என்று அவரே கையெழுத்திடப்பட்டு அந்த நூலை வழங்கியிருக்கின்றார். இந்த நூல் Ananyam கொண்டு வந்ததுக்கு Ananyam பெருமை கொள்கிறது. இந்த மனிதர் ஒரு சிறந்த மனிதர் BH Abdul Hameed அவர்கள். எனவே அவரை பின்பற்றுவோம், தமிழ் மொழியை நேசிப்போம், நல்ல நூல்களை வாசிப்போம். நான் உங்கள் தங்கராஜா ராஜேந்திரகுமார். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு நல்ல நூலோடு நல்ல மனிதரோடு சந்திப்போம்.